ஈழத்தில் நமக்கென்று ஒரு தாயகம் அடைய வேண்டும் என்று நம் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு புரட்சிகர அரசியலை, ஆயுதமேந்திய புரட்சியை முன்னெடுத்தார்கள். அவருக்கென்று அந்த நாடா, இல்ல அன்னை தமிழ் இனத்திற்கென்று நாடா? ஒரு தேசிய இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அந்த இனம் எனக்கு தனக்கென்று என்றைக்கு நாடு அடைகிறதோ அன்றுதான் முழுமையான விடுதலை அடையும். இது உலகம் முழுமைக்கு இருக்கிற வரலாற்று உண்மை. அப்ப என் இனம் முழுமையான விடுதலை அடைய வேண்டும், அதற்கென்று தனி நாடு அடைய வேண்டும். அடைந்தால்தான் என் மொழி, என் கலை, என் இலக்கியம், என் பண்பாடு, என் வரலாறு, என் வழிபாடு, என்னுடைய தொன்று தொட்ட வேளாண்மை எல்லாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு தனி நாடுதான். என் அன்பு தம்பி தங்கைகளை வலையொலியில் தட்டி பாருங்கள். அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையே போட்டி, விளையாட்டு போட்டி, அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையே. அதிலே தமிழீழ பிள்ளைகள், நம் தம்பி தங்கைகள் கால்பந்தாட்டம் ஆடும்போது அவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். நம் பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளையின் நெஞ்சிலே தமிழ் ஈழம் என்று எழுதியிருக்கிறது. பின்னாடி ஈழ தாயகத்தின் புலிக்கொடி பொறிக்கப்பட்டிருக்கிறது. எடுத்து பார் வலையொலியில, நானே நிறைய பேருக்கு முன்னகர்த்திருக்கேன். தட்டு. அந்த வெற்றி மேடையில் நம் பிள்ளை ஏறி நிற்கும் போது நம்முடைய தமிழீழ தேசிய கீதம் ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழியிலேயே உலக அரங்கிலே தேசிய கீதம் பாடப்படுகிறது. ஆனால் இன்று நீ தங்கப்பதக்கம் வென்றாலும் வங்க மொழியிலே இருக்கிற அந்த ஜனகன மனகதி அதான் பாடுவானே ஒழிய உன் தாய்மொழி எங்கே? வங்க மொழி எப்போது வந்தது? இந்தி மொழி எப்போது வந்தது? 400 ஆண்டுகளை கூட தொடாத இந்தி மொழி இந்தியாவின் ஆட்சி மொழி என்றால் உலகத்தின் முதன் மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என் தாய்மொழி தமிழ் எங்கே? அதற்கான அங்கீகாரம், அதற்கான உரிய மதிப்பு எங்கே? இதை கேட்க இதுல எந்த கட்சி இருக்கிறது? தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சியை தவிர எவன் இருக்காங்க? புதிதாக பாராளுமன்ற கட்டடம் கட்டி திறந்தார் மதிப்புக்குரிய ஐயா modi அவர்கள். எந்த நாட்டிற்கு போனாலும் உலக மொழிகளில் மூத்த மொழி தமிழ், அது இந்தியாவில் இருக்கிறது, எங்களுக்கு பெருமை. ஆம், நாம் பேசித்தான் திருப்பி பேசுறாரு. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். ஆம், அறியலாம். அதுவும் நாங்க பேசியத்தான் திருப்பி பேசுறாரு. பாராட்டுகள், வாழ்த்துக்கள். பாரதியாரை பாடுகிறார், அவையை பேசுகிறார். வரப்புயரா நீர் உயரா நீர் உயரா ஏதோ சொல்றார், பேச முயற்சிக்கிறார். சரி, பாராட்டுறோம். ஆனால் இவ்வளவு பெருமை மிக்க என் தாய்மொழி, நீங்கள் புதிதாக கட்டித்திறந்த பாராளுமன்ற கட்டட வாசலிலே இந்தியிலே கல்வெட்டு, சமஸ்கிருதத்திலே கல்வெட்டு, இங்கிலீஷிலே கல்வெட்டு, ஏன் என் தாய்மொழி தமிழிலே கல்வெட்டு இல்லை என்று கேட்ட ஒரே அரசியல் கட்சி இந்த நிலத்திலே நாம் தமிழர் கட்சி தான். அங்கே இந்தியம் கேட்கவில்லை, அதை செய்யவில்லை. திராவிடம் அதை கேட்கவில்லை, எதிர்க்கவில்லை. தமிழ் தேசிய அரசியல் மட்டும்தான். ஏன் நீ அந்த இடத்தில் என் தாய்மொழிக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்று கேட்டது தமிழ் தேசியம். வாயை திறக்காமல் இருந்தது திராவிடம். ஒரு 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 இடத்துல எங்களை தர்க்கத்தில் வென்று காட்ட சொல்லு, நாங்க தேர்தலை நிற்கிறதை நிறுத்திக்கிறோம்.
அடுத்த தேர்தல் இருந்து திமுக ஓட்டு போட சொல்லிட்டு போயிடுறோம். சொல்லு, ஒரு தடவை சொல்லு. எம்ஜிஆர் பிறப்பால் அவர் மலையாளியா இருந்திருக்கலாம், ஆனாலும் அவனுக்கு ஒரு ரத்தம் இருக்குல்ல, சேரப்பாட்டனின் மகனா இருக்கான்ல, அவனுக்கு இருக்கிற அந்த உணர்வு நீ நல்லா கவனிச்சுக்க. கர்நாடகாவில் ஒரு தமிழனை நிறுத்திறாரு, அவன் வென்றுறான். சட்டசபைக்கு போய் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி பிரமாணம் எடுக்கும்போது கன்னடத்தில் பதவி பிரமாணம் எடு என்று கத்துகிறார்கள் கன்னட உறுப்பினர்கள். அவர் வெளியில வந்து ஐயா எம்ஜிஆருக்கு அழைத்து பேசுறார், ஐயா இந்த மாதிரி தலைவரே, இந்த மாதிரி எனக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, நான் என்ன செய்யணும்? தமிழில் பதவி பிரமாணம் உறுதிமொழி எடுத்தால் எடு, இல்லைன்னா பதவியை தூக்கி போட்டு வெளியில வா. இப்ப திராவிட மாடலின் திலக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய எம்பி கிருஷ்ணகிரி எம்பி இங்க வாப்பா, நீ தெலுங்குல உறுதிமொழி எடுத்து யாருக்கு இதை சொல்ல என்ன சொல்ல விரும்புற? எங்களையெல்லாம் விஷம் குடிச்சு சாக சொல்ற. என்னடா மானங்கட்ட தமிழ் பையன் மக்களே, உங்க ஓட்டுல நான் வந்து என் தாய்மொழியில உறுதிமொழி எடுக்கிறேன்டா, இதுக்கப்புறம் ஏன்டா நீங்க வெக்கங்கட்டு மானங்கட்டு உயிரோடு இருக்கிறீங்க? விஷமாங்க காசு இல்லைன்னா அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சா செத்து போங்கடாங்கிறான். அதான் சொல்றான் அவன். இதை அனுமதிப்பது திராவிடம். இது என் தாய் நிலம், என் தாய்மொழி. கர்நாடகாவிலிருந்து ஒருத்தன் போய் தெலுங்குல உதயப்பிரமாணம் எடுத்துட்டு வந்துட முடியுமா சொல்லு, யாரா சொல்லு, கொண்டே வருவான். எங்கே போனது உன் இனமானம் தன்மான உணர்ச்சி? திராவிடம் எப்போதும் தேர்தல் வரும்போது பணத்தை முன்னிறுத்தும். தமிழ் தேசியம் தன் இனத்தையும் அதன் மானத்தையும் முன்னிறுத்தி களத்திலே நிற்கும். அதான் திராவிடம், இது தமிழ் தேசியம்.